அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் திங்கட்கிழமை தினத்தன்று டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி sankatahara சதுர்த்தி, தேய்பிறை sankatahara சதுர்த்தி. இந்த நாள் விநாயகர் பெருமானுக்கு மிக மிக முக்கியமான நாள். சங்கடங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் sankatahara சதுர்த்தி. இந்த நாளன்று இந்த ஒரு தீபம் நீங்கள் ஏற்றினாலே போதும், உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சியும் மற்றும் செல்வமும் அதிகரிக்கும். எந்த தீபம் நாம் ஏற்ற வேண்டும், விநாயகர் கோவிலுக்கு போகிறவங்க என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். தேய்பிறை sankatahara சதுர்த்தி அன்று யார் ஒருவர் தொடர்ந்து நம்ம கோவிலுக்கு போயிட்டு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு தொடர்ந்து வழிபாடு செய்கிறோமோ அவர்கள் இல்லத்தில் எப்போதுமே மகிழ்ச்சி இருக்கும், கவலைகள் படிப்படியாக குறையும். கடன் பிரச்சனை இருப்பவர்களும் தேய்பிறை சங்கடகர சதுர்த்திக்கு போயிட்டு விநாயகருக்கு விளக்கேற்றி வைத்துட்டு வந்தோம் அப்படின்னாலே பல கடன் குறையும், பல பிரச்சனைகள் தீரும். இப்போது நம்ம கோவிலுக்கு போகும்போது நம்ம என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு, நம்ம வீட்டு பக்கத்தில் அருகம்புல் இருக்கும் இல்லையா, அருகம்புல் கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க. உங்ககிட்ட செம்பருத்தி பூ இருக்குன்னா செம்பருத்தி பூ எடுத்துகிட்டு போங்க. இது போதும் விநாயகருக்கு. இதில் மகிழ்ச்சி அவர் அடைவார். ஏன்னா விநாயகருக்கு மிகவும் உகந்தது பார்த்தீங்கன்னா அருகம்புல், எருக்கன்பூ, செம்பருத்தி, இதுதான் மிக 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 உகந்தது. அடுத்து நம்ம மலர்கள் நம்ம கொண்டு போகலாம். முடிந்தது எளிமையாக நமக்கு கிடைக்கிறது விநாயகருக்கு இதே போதும் அப்படிங்கிற அளவு மகிழ்ச்சி விநாயகருக்கு இதில் தான் இருக்குது. ஆனால் நமக்கு ஒரு அருகாம்புல் எடுத்துகிட்டு போனாலே போதும். விளக்கு பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்திக்கு நிறைய பேர் தேங்காய் தீபம் ஏற்றுவாங்க. தேங்காய் தீபம் யாரெல்லாம் ஏற்றுவாங்க அப்படின்னா எதிரி பிரச்சனைகள் இருப்பவர்கள் விநாயகருக்கு தேங்காய் தீபம் sankatahara சதுர்த்தி என்று ஏற்றுகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் இருப்பவர்கள் ஏற்றுகிறாங்க. மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா அகல் தீபம் ஏற்றுறாங்க. ஸோ உங்களுக்கு எந்த தீபம் ஏற்றணும் விருப்பம் இருக்கோ அந்த தீபம் ஏற்றலாம். நீங்கள் அகல் விளக்கும் கொண்டு போய் ஏற்றலாம், அல்லது தேங்காய் தீபம் கொண்டு போயும் நீங்கள் ஏற்றலாம். அதாவது தேங்காய் உடச்சி அதில் நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் அல்லது தேங்காய் எண்ணெய் விட்டு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா தேங்காய் எண்ணெய் விட்டு ஏற்றுவது கடன் பிரச்சனை உங்களுக்கு குறையும். ஸோ தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் இதில் ஏதேனும் ஊற்றி ஏற்றலாம். பஞ்சுக்குட்டி எண்ணெய் ஊற்றலாமான்னா தாராளமாக ஊற்றலாம். விநாயகருக்கு ஊற்றி தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. சரி, இப்போ போய் விளக்கேற்றி வச்சாச்சு. இப்போ யாரெல்லாம் இந்த சங்கடகர சதுர்த்திக்கு கட்டாயமாக போகணும் அப்படின்னு, கேது திசை நடக்குது அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில், அந்த வீட்டு தலைவனோட ஜாதகத்தில் கேது திசை நடக்குது அப்படின்னு தொடர்ந்து நீங்கள் போகும்போது கேது திசையில வருகின்ற பிரச்சனைகள், தாக்கங்கள் அனைத்துமே குறையும். கேது திசை பயங்கரமான பிரச்சனை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கக்கூடியதான் கேது திசை. அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் கேது திசை 7 வருடம் இருக்கும். புதன் திசைக்கு அப்புறம் கேது திசை வரும், கேது திசைக்கு அப்புறம் சுக்கிரன் திசை வரும். இந்த புதன் திசை நல்லா இருக்கும். கேது திசை 7 வருஷம் ஆட்டி படைக்கும்.
நம்ம அந்த 7 வருஷம் நமக்கு கிடைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப் இருக்குது பார்த்தீங்களா, அனுபவம் தான் சுக்கிர திசையில் நம்மளை நல்லா வாழ வைக்கும். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நமக்கு நடக்கிறது, விதிப்படி நடக்கிறதும். ஸோ அந்த 7 வருஷம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரலாம். நிறைய டைவர்ஸ் கேஸ் ஆகுது சொல்கிறாங்களா, அது ஃபுல்லாக அந்த கேதுசில் தான் நடக்கும். ஏன்னா அந்த கேதுசை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வெறுக்க வைக்கும். இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது புரிய வைக்கும். நல்ல ஞானத்தை கொடுக்கும். யாராவது உங்களை ஏமாத்துறாங்கன்னா இந்த கேதுசில் நடக்குது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு டேலண்ட்டும் நல்ல ஞானமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கையிலையும் ஒரு வெறுப்பும் தனிமையும் தான் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த கேதுசை நமக்கு நடக்கும். ஸோ அப்படி நடக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் விநாயகர். ஏன்னா விநாயகர் பார்த்திங்கன்னா வழிபாடு செய்ய செய்ய, விநாயகர் ப்ளஸ் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய செய்ய நமக்கு அந்த கேதுசோட தாக்கங்கள் வந்து குறையும். ஸோ கேதுசை நடக்குது, இல்லை கேது புத்தி நடக்குது, மற்ற திசையிலையும் நமக்கு வந்து கேது புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி சொல்லுவாங்க. அந்த மாதிரி புத்தின்னு ஒரு வருடம் அது நடக்கும். ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது அது கேது புத்தியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த கேது திசை தான் நிறைய குடும்பத்தை வந்து பிரிக்கும், நிறைய குடும்பத்தில் பிரச்சனையை வந்து உண்டாக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம கரெக்டாக விநாயகரை பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து பாதி அளவு தானாக குறைய ஆரம்பிக்கும். நம்ம வந்து கேது திசை நடக்குது அப்படின்னா விநாயகரை பிடிச்சிக்கோங்க. அவரை விட சிறப்பான கடவுள் உலகில் இல்லை. இந்த கேது திசைக்கு சிறப்பான கடவுள் விநாயகர் மட்டும்தான். விநாயகரை நம்ம பிடிச்சிக்கிடணும். அடுத்து வந்து கடன் பிரச்சனை இருப்பவர்களும் விநாயகரை, அரச மரத்தடி விநாயகரை போயிட்டு நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நம்ம வழிபாடு செய்யலாம். இதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா திருமணம் தடைகள் இருப்பவர்களும் வழிபாடு செய்யலாம். ஸோ எல்லா பிரச்சனைக்குமே இந்த sankatahara சதுர்த்தி பிரச்சனை தீர்வுக்கு தான் sankatahara சதுர்த்தி வழிபாடு. ஸோ இந்த நாளன்று நீங்கள் வழிபாடு செய்ய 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 உங்கள் வாழ்க்கை வந்து முற்றிலும் மாறும். நல்ல பலன் நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம நினைத்து பார்க்காத அளவுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். நீங்கள் வந்து முடிந்த அளவுக்கு வந்து விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கோங்க. இதில் அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுப்பாங்க. அதில் உங்களுக்கு வந்து என்ன முடியுதோ ஒரு பால் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டிலேருந்து பிரசாதம், கொலைக்கட்டை, சுண்டல் இந்த மாதிரி இப்போ கூட ரெடி பண்ணி செய்துட்டு நீங்கள் வந்து அங்கே வர பக்தர்களுக்கு நம்ம கொடுக்கலாம். சரி, இப்போ கோவிலுக்கு என்னால் போக முடியலங்க அப்படி இருப்பவர்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து வழிபாடு செய்யணும். சங்கடகர சதுர்த்திக்கு தொடர்ந்து எத்தனை மாதம் வழிபாடு செய்வது நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா 9 மாதம் நம்ம வழிபாடு செய்யணும். 9 sankatahara சதுர்த்தி மாதத்திற்கு ஒரு முறை தான் sankatahara சதுர்த்தி தேய்பிறைக்கு வரும். வளர்பிறைக்கு ஒன்று வரும். ஆனால் தேய்பிறை தான் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. தேய்பிறைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 9 தேய்பிறை sankatahara சதுர்த்தி வீட்டிலே வந்து ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சு, நீங்கள் என்ன தீபம் ஏற்றலாம் அப்படின்னா ஒரு வெற்றிலையோ அல்லது செம்பருத்திலையோ நீங்கள் எடுத்து அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
எளிமையான வழிபாடு தான் விநாயகரோட வழிபாடு. ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். நெய்வேத்தியமாக குலக்கட்டை, சுண்டல் இந்த மாதிரி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். தேங்காய் உடைச்சி வழிபாடு செய்யலாம். தேங்காய் உடைத்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து நம்ம விநாயகருக்கு வந்து பூஜை செய்வது சிறப்புக்குரிய மாற்றங்கள் இருக்கும். அருகம்புல் வைக்கலாம், செம்பருத்தி வைக்கலாம் மற்றும் நம்ம வந்து வாசனை மலர்கள் வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். நம்ம வந்து அரச இலை தீபம் ஏற்றுவதும் விநாயகருக்கு சிறப்புக்குரியதாக இருக்கும். அரச இலை கிடைக்குது அப்படின்னா அரச இலை தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். அந்த அரச இலையில் ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சி நடுவில் ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு அரசாங்க வேலை மற்றும் நல்ல ஒரு வேலை, ப்ரைவேட் ஜாப் கூட உங்களுக்கு பிடித்தது போல் ஒரு ஜாப் கிடைப்பதற்கு இந்த வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளும்போது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான் விநாயகரோட வழிபாடு. மிக சிறப்பான வழிபாடு எதுன்னு கேட்டால் நமக்கு sankatahara சதுர்த்தி தான். இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.